ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணிக்கிட்ட வந்து ஒரு சாமியார் சொல்லியிருக்காங்க, உனக்கு உதவி பண்ணுற மூணு பேரையும் அழைச்சிட்டு வந்து மூணு திசையிலையும் வச்சு பூஜை பண்ணீங்கன்னா நீ ஆசைப்படுற மாதிரி உன் பொம்மையக்கா உன்னை தேடி வருவா, உன்னை தொல்லை பண்ணிட்டு இருக்கிற அந்த கெட்ட சக்தியும் நிரந்தரமா இல்லாம போயிடும்னு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கொண்ட ஜார்ஜினியா என்ன பண்றாங்கன்னா, நம்ம ராணிக்கு உதவி பண்றது யாரு? ஒன்று பாய், இன்னொன்று பிடாரன், அடுத்தது நம்போதரி. இவங்க மூணு பேரு உருவத்திலையும் ஜார்ஜினியா வந்துடுறாங்க. உடனே ராணி வந்து மூணு பேரும் நிஜமானவங்கன்னு நினைச்சு ஜார்ஜினியாவை தான் நேரா அந்த பூஜைக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. சாமியார் வந்து மூணு திசையிலேயே நிக்க சொல்லியிருப்பாங்க, வடக்கு திசையை தவிர்த்து. ஏன்னா வடக்கு திசையில தான் கெட்ட சக்திகளோட ஆதிக்கம் அதிகம் இருக்கும். கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த மூணு திசையிலையும் அந்த மூணு பேரையும் நின்று பூஜை பண்ண சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் ராணி பூஜைக்குரிய ஏற்பாடுகளை பண்ணிட்டு நம்பூதிரி பிடாரன் பாய்ன்னு நினைச்சு ஜார்ஜினியா கூட பேசிட்டு இருக்காங்க. சாமி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு பூஜையை பண்ணுங்க அப்படின்னதும் உடனே ஜார்ஜினியா என்ன பண்றாங்கன்னா, ராணி இங்க பாருமா, வடக்கு திசை வந்து பூர்த்தி அடையல, அதனால வடக்கு திசையில வந்து நீ நில்லு அப்படின்னதும் உடனே சாமியார் சொல்லியிருப்பாங்க, வடக்கு திசை பக்கமே போகக்கூடாதுமா, அப்படி போனேன்னா உன் உயிருக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி அந்த பூஜை வந்து செய்யும் போது மிளகாயை வந்து புகையில போட்டீங்கன்னா அந்த புகை வந்து எல்லாருக்கும் சாதாரணமா இருமல் அப்படின்னு பெரிய தாக்கத்தை கொடுக்கும். ஆனா மனசார இறைவனை நினைச்சு அந்த பூஜையை உண்மையா பண்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த இடத்துல ஒரு கெட்ட சக்தி இருந்தா அது நிரந்தரமா காத்தோட காத்தா இல்லாம போகும் அப்படின்னு. உடனே இதை யோசிச்சு பார்த்துட்டு ராணி, இங்க பாருங்க சாமியார் வடக்கு திசை பக்கம் என்ன போகக்கூடாதுன்னு தான் சொன்னாரு, நீங்க என்னன்னா வடக்கு திசை பக்கம் போக சொல்றீங்க, அதெல்லாம் முடியாது சாமி, நீங்க பண்ணுங்க பூஜை அப்படின்னதோ, ஏ ராணி நீ வடக்கு திசை பக்கம் வந்தா தாண்டி என்னோட சக்தி வேலை செய்யுங்கிற மாதிரி ஜார்ஜினியாவா இருக்கிற அந்த நம்பதுரை யோசிச்சுட்டு சரிம்மா பண்ணலாம், உன்னை எப்படி வர வைக்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னுட்டு மூணு பேரும் சேர்ந்து பூஜை பண்றாங்க. அப்போ அதுல அந்த புகை வருது இல்லையா, உடனே ராணி என்ன பண்றாங்கன்னா மிளகாயை எடுத்து இவங்க மூணு பேரும் உண்மையிலேயே சாமி தானான்னு செக் பண்றதுக்காக அந்த புகையில போடுறாங்க. புகையை பார்த்தோம்னா ரொம்ப வீரியமா எரிச்சிட்டு இருக்கு. பார்த்தோம்னா நம்ம ராணிக்கு எதுவுமே ஆக இல்லை, பக்கத்துல இருந்த மூணு பேரும் கெட்ட சக்திங்க தானே. உடனே புகைப்பட்டதும் மாயமா மறைச்சு போயிடுறாங்க. இது பார்த்த ராணிக்கு தூக்கி வாரி போடுறது. ஜார்ஜினியா ஒரு பக்கம் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த புகை வந்து வீரியம் கூடியதா இருக்கு, இந்த ராணியை இப்ப நெருங்க முடியாது, என்ன பண்றது அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் ராணி கண்டுபிடிச்சிடுறாங்க, வந்த மூணு பேரும் வேற யாரோ தான் அப்படின்னா நம்ம துரை பிடாரு பாய் இவங்க இல்லையா அப்படின்னு சொல்லி ராணி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, நம்பூதிரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்பூதிரி, ஏன் நீங்கள் திடீர்னு வந்து மறைஞ்சிட்டீங்க அப்படின்னதும் ராணி, என்னம்மா சொல்கிற, நான் இங்கே கோவிலில் இருக்கேன், நான் இப்போ உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு போதும் ராணி வந்து உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா ராணி, இங்கே பாரு, ஏதோ ஒன்று சுற்றி தப்பு ஏதோ நடந்துட்டு இருக்குமா, இங்கே பாரு, அந்த சாமியார் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நீ இந்த பூஜையை பண்ணியே ஆகணும், அப்போதான் நீ ஆசைப்படுறது நடக்கும், நீ எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லுமா, கண்டிப்பாக நான் அங்கே வரேன் அப்படின்னதும் ரொம்ப நன்றி சாமி அப்படின்னுட்டு ராணி வந்து பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற அந்த இடத்துக்கு நம்பூதிரியை வர சொல்றாங்க. உடனே நம்பூதிரி அங்கிருந்து வராங்க. இந்த பக்கம் அடுத்ததா வந்து நம்ம பிடாரனுக்கு ஃபோன் போட்டு, ஐயா இப்படி பூஜையில நீங்க கலந்து கொண்டீங்க அப்படின்னு நடந்த விஷயத்த சொன்னது என்னம்மா ராணி, நான் சிவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாகத்துல இருந்துட்டு இருக்கேன், நீ என்னன்னா நான் வந்தேன்னு சொல்றேன், இங்க பாருமா கவலைப்படாத, கண்டிப்பா அந்த கெட்ட சக்தியை தாண்டி இந்த பூஜை நடக்கும், நான் வாரம்மா இப்போவே அப்படின்னுட்டு பிடாரனும் வாரன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாயும் வாரன்னு சொல்லிடுறாங்க. ஸோ மூணு பேருமே வந்துடுறாங்க. இதை பார்த்து ஜார்ஜினியா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. இந்த ராணி மட்டும் இந்த பூஜையை நடத்திட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும், இந்த பூஜை நடக்கவே கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்துறதுக்காக திட்டம் போடுற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ எப்படியோ இந்த பூஜையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ராணி முடிச்சாங்கன்னா இப்போவாச்சும் இந்த ஜார்ஜினியா ஜார்ஜினியாவோட கதை முடிச்சிடும். ஐயோ கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி பேயிலேயே வச்சுட்டு இருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஜார்ஜினியா கதையை முடிச்சு நாடகத்தையும் முடிங்கங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை.